Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாலாஜி தயாரித்து மோசமாக ஓடிய 9 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வி படங்கள் என்பது வேறு, 100 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை நாம் ஏற்கனவே தோல்வி படங்களை பற்றி சொல்லியிருக்கிறோம். இப்போது நாம் காணவிருப்பது மோசமாக ஓடிய படங்களைத்தான். அதாவது சரியாக ஓடாத படங்களை மட்டும் குறிப்பிடுகிறோம். 1976இல் உனக்காக நான் சிவாஜி, ஜெமினி கணேசன், லட்சுமி நடித்தது. அடுத்து 1985இல் காவல் தியாகராஜன் நடித்தது, சரியாக ஓடவில்லை. 1985இல் மங்கம்மா சபதம் கமல், சுஜாதா, மாதவி நடித்த படம். அடுத்து 1987இல் குடும்பம் ஒரு கோயில் சிவாஜி, லட்சுமி நடித்த படம். அடுத்து 1987இல் வைராக்கியம் பிரபு, ராதா நடித்த படம். அடுத்து அன்னி மோகன் நடித்த படம், இதுவும் சரியாக ஓடவில்லை. அடுத்து 1989இல் என் ரத்தத்தின் ரத்தமே கே.பாக்கியராஜ், மீனாட்சி சேஷாஸ்திரி நடித்த படம். அடுத்து 1989இல் திராவிடர் சத்யராஜ், வித்யாஸ்ரீ நடித்த படம். அடுத்து 1989இல் குற்றவாளி ரகுவரன், ரேகா நடித்த படம். ஆக இந்த 9 படங்களும் கே.பாலாஜி தயாரித்து சராசரிக்கும் கீழாக ஓடிய படங்களாகும். இந்த படங்களெல்லாம் மிக குறைவான நாட்களே ஓடிய படங்களாகும். அதாவது கே.பாலாஜி கொடுத்த வெற்றி படங்களை பார்த்தால் இந்த படங்களெல்லாம் மோசமான தோல்வியை தழுவிய படங்களாகும். இப்படி திரைப்பட தொழிலில் கடைசியில் கே.பாலாஜி நிறைய நஷ்டங்களை சந்தித்தார். எனவே 1989ற்கு பிறகு படம் தயாரிப்பதையே பாலாஜி நிறுத்திவிட்டார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிக்கிறது. அடுத்த நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.